வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். எப்பவும் நீங்க நம்மளோட வீடியோஸ் பொதுவாகவே பார்த்துருப்பீங்க. ஒன்று ஆன் சைட்ல இருந்து எடுத்திருப்போம், இல்ல போற வழியில என்ன இருக்குன்னு சொல்லி எடுத்திருப்போம். ஆன் ரோட்ல போற வழியே எடுத்திருக்கோம் பாத்துருக்கீங்களா? இன்னைக்கு அதுதான் பண்ண போறோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே இப்ப திருச்சி மக்கள் எல்லாத்துக்குமே நீங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா பஞ்சப்பூர் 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 அங்க இப்படி சொல்லி சொல்லி இன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து குறைஞ்சது 4000 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இப்போ அதனால அந்த மாதிரி கேட்கிற மக்களுக்காண்டி ஒரு பட்ஜெட் சைடு தான் இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருச்சி டு மதுரை பைபாஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல வயா நம்ம விராலிமலை அந்த டோல் பூத் வரும். அதுல இருந்து கரெக்டா ஒரு 1.5 கிலோமீட்டர்ல நம்ம ஒரு சைட்டு, விராலிமலை டோல்ல இருந்து கரெக்டா ஒரு 3 கிலோமீட்டர்ல ஒரு சைட் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் உங்க பட்ஜெட் ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு அந்த சைட்டை தான் இப்போ போய் பார்க்க போறோம். உங்களுக்கும் நான் கூட்டு கொண்டு போய் காட்டுறேன். அதுக்காண்டி தான் வயா எப்படி போறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுறேன். இந்த சைட் இன்னைக்கு மோஸ்ட்லி எப்படி டெவலப் ஆகும்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நார்மலா இந்த பஸ் ஸ்டாண்ட் இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் இல்ல அங்க. ஆனா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம் தெரியுங்களா, நம்ம BHEL Thiruverumbur எப்படி டெவலப் ஆகுது? ஆக்சுவலா நீங்க BHEL side பாத்தீங்க அப்படின்னா டெவலப்மெண்ட்ஸுக்கு வந்து பெருசா எதுவுமே இல்லை, திருவெறும்பூர் ரோடு அந்த மாதிரிக்கு. ஆனா அந்த BHEL ஒண்ணு இருந்ததுனால அந்த ஏரியாவே அப்படியே இப்ப டோட்டலா டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இப்ப அது மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்க இந்த இடத்த தான் நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா இந்த பைபாஸை சுத்தி நமக்கு ரெகுலரா என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, MRF, சன்மாரு, ITC இந்த மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரீஸை சுத்தி உள்ள ஒரு ஏரியாவுக்கு தான் நீங்க இப்ப பார்க்க போறது. உங்கள்ட்ட ஆல்ரெடி சொல்லலாம், அது மாதிரி ஹைலி இண்டஸ்ட்ரீஸ் இருக்க ஏரியால தான் நம்ம இப்ப இந்த சைட்டை லொகேட் பண்ணியிருக்கோம். நீங்க எனக்கு நேர் இப்போ பேக் சைட்ல பாக்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் ராணி கம்பெனி நீங்க பாத்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட் அப்படியே ஒவ்வொரு கம்பெனியா எங்கெங்க இருக்கு அப்படியே அதையும் காமிச்சிடுறேன். நம்ம சைட் எங்க லொகேட் ஆயிருங்கன்னு காமிச்சிடுறேன். ஏன்னா இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரி சுத்தி இருக்கப்ப இங்க இருக்க பீப்புள்ஸ் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்தாலே அந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாப்புலேஷன் ஒன்ஸ் உள்ள வந்துருச்சு அப்படின்னாலே ஏரியா டெவலப்மெண்ட் டோட்டலாவே மாறிடும். அது மாதிரியான சைட்டை தான் இப்ப நம்ம கொடுத்துருக்காது. அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் பாத்தீங்களா இந்த பைபாஸ், இந்த பைபாஸ்ல இருந்து வெறும் 1.25 கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டு. நீங்க இப்ப ரைட் சைட்ல லெஃப்ட் சைட்ல பாத்துட்டு SRF company. இந்த மதுரை ரோடே பாத்தீங்க அப்படின்னா ஹைலி இண்டஸ்ட்ரீஸ் உள்ள ரோடு. அதனாலதான் இதோட டெவலப்மெண்ட் ஒரு தனி டெவலப்மெண்ட். இந்த அவுட்டர் ரிங் ரோடு ஆக்சுவலா கனெக்ட் பண்றது நமக்கு ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட் கனெக்ட் பண்ணணும், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பா ஏன் இந்த மதுரை பைபாஸ் இவ்வளவு ஹைக்கானதுன்னா இந்த இண்டஸ்ட்ரீஸ் ஓரியன்டட்னாலதான். ஏன்னா இது வழியா தான் உங்களுக்கு டைடல் பார்க், இன்ஃபோசிஸ் இந்த மாதிரி எல்லாமே வர்றதுனால இந்த ரோடுக்கு ஒரு தனி ஹைப் இங்க வந்தது காரணம், ரேட் பூமான காரணம் அதுதான். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, இதுதான் ITC, முக்கியமான கம்பெனி இதுதான். இதுக்கு அப்படியே இதோட கட் ரோட்ல இதுக்கு பேக் சைட்ல தான் நம்மளோட layout இப்போ அமைஞ்சிருக்கு.
இப்போ ஆக்சுவலா நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து சர்வீஸ் ரோட்ல போயிட்டு இருக்கோம். நம்ம இந்த சர்வீஸ் ரோட்ல இப்படிதான் போகணுன்ட்டு இல்லை, பைபாஸ்ல ஸ்ட்ரைட்டா வந்து நீங்க அதுல இருந்து ஒரு யூட்டர்ன் எடுத்து நம்ம உள்ள வரலாம். உங்களுக்கு இப்போ நான் காட்டணுங்கிறதுக்காண்டி இந்த ரோடு வழியா நம்ம போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு இங்க ஆல்ரெடி உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மெயின்ல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிடென்ஷியல் தான் உங்களுக்கு இங்க. இப்போ நீங்க இது வரைக்குமே இந்த இண்டஸ்ட்ரீஸை ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. ஆக்சுவலா இனிமேட்டு இந்த ரெசிடென்ஷியல் ஃபுல்லாவே ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான ரெசிடென்ஷியல் ஸ்டார்ட் பண்ற பாயிண்ட் தான் நம்ம ஆக்சுவலா நம்மளோட layout வச்சிருக்கோம். எதனால அப்படின்னா இண்டஸ்ட்ரீஸ் இருக்குனால அதுக்கும் ரொம்ப நியர்பைல நம்ம வைக்கக்கூடாது. அதனால கிட்டத்தட்ட அந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்ததே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் ரேஞ்சஸ் அங்கே கரெக்டாக நமக்கு வந்துடும். நம்மளோட சைட் அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கரெக்டாக நமக்கு டிஸ்டன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோமீட்டர்ல வந்துடும் நமக்கு சைட். அங்கதான் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இதை சுத்தி நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மக்கள் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபுல்லாவே சுத்தி சுத்தி நமக்கு ரெசிடென்ஷியல் ஃபுல்லாவே இருக்கு இங்க. உங்களுக்கு அது மட்டும் இல்லை, இங்க நமக்கு கவர்மெண்ட் பஸ்ஸோட இதுவுமே உண்டு. உள்ள எண்டு வரைக்குமே நமக்கு பஸ் ஃபுல்லாவே போகும். ஏன்னா இங்கிட்டு ஃபுல்லாவே ஊர்கள் தான் நமக்கு இங்கிட்டு. இப்போ நம்ம சைட்டுக்கான ஒர்க் தான் போயிட்டு இருக்கு. நம்ம சைட்டு வந்து ஆக்சுவலா இப்போ கம்மிங் 15th இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். நம்ம layout டோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா லக்ஸ்லான் park royal. அதாவது இந்த லக்ஸ்லானுங்கிறது லக்ஸுரி லேண்டுன்னு சொல்லுவோம். அந்த நேமுக்கு ஏத்த மாதிரியான ஒரு லேண்டு தான் நமக்கு இப்போ இன்னைக்கு கொண்டு வந்திருக்குது. நம்ம உங்களுக்கு உள்ள போறப்ப பாத்தீங்கன்னா ஒரு 40 ஃபீட், கிட்டத்தட்ட ஒரு 40 ஃபீட் தார் ரோடு நம்ம இங்க உள்ள போட்டிருக்குது. இந்த ஏரியாவை சுத்தி ரெசிடென்சியல் இருக்கு. ஆக்சுவலா நம்ம layout ஸ்டார்ட் ஆகுறது இங்க இருந்து. இது ஃபுல் கம்ப்ளீட்டா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி layout. உள்ள பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கான்கிரீட் ரோடு போட்டிருக்கோம். எல்லாமே 33 ஃபீட் ரோடு, 30 ஃபீட் ரோடு தான் நம்ம இதுலயுமே மேக்சிமம் போட்டிருக்குது.
நம்ம உள்ள வந்துட்டோங்க. நம்மளோட ப்ரீமியமான சைட்டுக்கு தான் உள்ள வந்திருக்கோம். இப்போ நான் உட்காந்துருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரெக்டாக நம்ம பார்க் ஏரியால தான் நம்ம உட்காந்துருக்கேன். பார்க்லேயே பார்த்தீங்க அப்படின்னா open gym, walking track, meditation hall அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வாக்கிங் ட்ராக் இந்த பாத்து இருக்கு பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக பேவர் பிளாக்ஸ்ல தனியாகவே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இது ஒரு பக்காவான கேட்டட் கம்யூனிட்டி layout தான். கம்மிங் 15th அன்னைக்கு லான்ச் பண்ணுறது, மறக்காம வந்து பாருங்க. அதுக்கான ஒர்க் ப்ராசஸ் மேக்ஸிமம் எல்லாமே முடிச்சிட்டோம். 90% வரைக்கும், 95% வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மீதி உள்ள ஒரு 5% ஆஃப் ஒர்க்ஸ் தான் நமக்கு நடந்துட்டு இருக்கு. நீங்க கேட்குற சைஸ்ல இருந்து எல்லா விதமான பிளாட்ல இருந்து 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தே நீங்க கேட்குற மாதிரியான அவைலபிள் பிளாட்ஸ் இருக்கு. இது ஒரு ரேட் ஒரு ஏரியால இப்படிப்பட்ட ஒரு ரேட்டா நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இதுக்கு கொஞ்சம் பின்னாடி இன்னும் தள்ளி போனீங்கன்னா கூட இன்னைக்கு அதோட மார்க்கெட் ரேட் எங்கன்னு பாத்தீங்கன்னா 1300க்கு மேல போயிட்டு இருக்கு. ஆனா இங்க நம்மளோட இது எல்லாமே ஓன் சைட்டு ஓன் லேண்டுங்கிறனால இதோட பிரைஸ் ரேஞ்ச் உடச்சு பண்ணியிருக்கோம். கரெக்டான ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் ஜஸ்ட் 740 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கு. அதே மாதிரி ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு பிளாட் ஏரியா அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரியான பட்ஜெட்ல இப்படி ஒரு ப்ரீமியமான சைட்டு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்மளோட ரயில்ல மட்டும் தான் பார்க்கலாம் இந்த மாதிரியான ஒரு சைட்டை. ஸோ மறக்காம நம்ம சைட்டை வந்து பாருங்க. மற்ற டீடைல்ஸ் வேணாலும் ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. ஏன்னா அப்டேட்டட்ஸ் கரெக்டான லேஅவுட்ஸ் உங்களுக்கு எல்லாமே வேணும்னாலும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எண்ட் பண்றதுக்கு முன்னாடி இப்போ இந்த வீடியோட டோட்டல் ஓவர் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். என்னால மேக்ஸிமம் என்னென்ன விஷயம் சொல்ல முடியுமோ நான் அதை சொல்லிட்டேன். இன்னமும் நீங்க நேர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் பக்காவா புரியும். இதோட ஓவர் வியூவையும் காமிக்கிறேன், அப்படியே அதை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நன்றி. ஒரு பக்காவான கிராண்ட் என்ட்ரி ஆர்ச் தான் நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறது. அண்டர் ஒர்க்ல இருக்கு. ஒர்க் முடிஞ்சோடனே பாருங்க, ஒர்க் முடிஞ்சோடனே பாருங்க, அப்படி இருக்கும் சைட்டு. அடுத்த வீடியோல அடுத்த layout ல சந்திக்கிறேன். பை.